அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் நலமா இருக்கிறீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு ஒரு செய்தியை தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் ஹஸ்ரத், இன்ஷா அல்லாஹ்.
ஒரு ஹதீஸு, அதாவது ஜாமி திர்மிதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸு, அரபியில் வாசிக்கிறேன். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் கபாயிரி ஐ யஷ்துமர் ரஜுலு வாலிதை. காலு யா ரசூலல்லாஹ் ஹல் யஷ்துமுர் ரஜுலு வாலிதைஹி? கால நஅம் யசுப்பு அபர் ரஜுலி ஃபயஷ்துமு அபாஹு வயஷ்துமு உம்மஹு ஃபயசுப்பு உம்மஹு. அதாவது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னாங்க? பெரும் பாவங்களில் ஒன்று ஒரு மனிதன் தன்னுடைய பெற்றோரை திட்டுவது, ஏசுவது, ஏசுவதுன்னா திட்டுவது அப்படின்னு சொன்னாங்க. உடனே சகாபாக்கள் கேட்குறாங்க, அல்லாஹ் தூதரே, ஒரு மனிதர் தன்னுடைய பெற்றோரையே திட்டுவாரா அப்படின்னு கேட்டாங்க. கால நாம், ஆமாம். எப்படி அப்படின்னு சொன்னால், இந்த மனிதன் அந்த மனிதனுடைய தந்தையை திட்டுவான், அவன் பதிலுக்கு என்ன செய்வான்? இவனுடைய தந்தையை திட்டுவான். இவன் அவனுடைய அம்மாவை திட்டுவான், அவனுடைய அம்மாவை இவன் பதிலுக்கு திட்டுவான். ஆக இவனுடைய பெற்றோர் திட்டப்படுவதற்கு, ஏசப்படுவதற்கு இவனே காரணமாயிடுறான். இதுதான் ஒருவன் தன்னுடைய பெற்றோரை திட்டுவது அப்படிங்கிறது. அப்போ சிறுவர் சிறுமியரே, நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய நண்பர்களோட சண்டை போடும்போது திடீர்னு தந்தையை பற்றியோ தாயை பற்றியோ பேசிடக்கூடாது. எதிராளியுடைய தந்தையை பற்றியோ தாயை பற்றியோ பேசிடக்கூடாது. அப்படி பேசினா என்ன ஆகும்? அவன் திரும்பி உங்களை பேசுவான். உங்கள் தந்தை மட்டும் ரொம்ப யோக்கியமா, உங்கள் அம்மா மட்டும் ரொம்ப யோக்கியமா அப்படின்னு அவன் பேசுவான். அப்படி பேசும்போது என்ன ஆகும்? நமக்கு கோபம் வரும். மீண்டும் அவனுடைய தாயை திட்ட, இப்படி ஒருவருக்கு ஒருவர் திட்டி தன்னுடைய பெற்றோரை திட்டுவதற்கு நாமே காரணமாயிடுறோம். அப்போ அது மாதிரி நம்ம யாருடைய பெற்றோரையும் நம்ம திட்டக்கூடாது. பெற்றோரை இழுத்து திட்டக்கூடாது. இப்போ நம்மளோட ஒருத்தன் சண்டை போடுறான்னா அவனை மட்டும்தான், அவன்கிட்ட மட்டும்தான் பேசணும், அவனை பற்றி தான் பேசணுமே தவிர அவனுடைய பெற்றோரை பற்றி நம்ம பேசக்கூடாது. அப்படி பேசினா என்ன ஆகும்?
நம்மளுக்கு நன்மை,
நம்முடைய பெற்றோரை அவன் திட்டுவான். சரிங்களா? இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள். அதனால் இதை பார்க்கக்கூடிய அனைவரும் யாருடைய பெற்றோரையும் நீங்கள் ஏசக்கூடாது, திட்டக்கூடாது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பயனுள்ள இந்த செய்தியை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தோழர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். எல்லாருக்கும் சொல்கிறீங்களா?
Share this to your friends and relatives.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.